இந்த குழந்தைக்கு யார் அப்பா? அடடா, எங்களுக்கு இது ஒரு முக்கியம்டா. போடா போடா, வேலை மாதிரி பார்த்து குழந்தை பிறந்தோன்னா குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணு. உன் புருஷன் உன் மீது சந்தேகப்படுகிறார். கண்டிப்பாக அதுதான் முக்கியம் பண்ணு.
சினிமா நடிகர் எல்லாத்துக்குமே உண்மையா. காரணம் என்னன்னா, என் சகோதரி
ஆளே காணோம், வருகை வந்துட்டு தான் இருக்கேன். வணக்கம் வணக்கம் அசோக்குமார். நீங்கள் கொஞ்சம் அவுத்து போட்டு காட்டலாம் என்று நீங்களே ரொம்ப கவர்ச்சியாக ஒரு சில படங்களில் நடிக்கிறீர்கள். அவுத்து போட்டு காட்டுங்க. நான் தன் என்னடா
இறந்ததுக்கு ஒருத்த ஆளு கூட சினிமா நடிகர்கள் வந்து வருத்தம் தெரிவிக்கலையே, ஏன்?
பழனியப்பன் சந்தைக்கு வருவியா sadhana இந்த வாரம்? வர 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 வர.
எனக்கு புரியல. ஆனால் இதை வச்சே நீங்கள் வரலாறு படம் எடுப்பீங்க நீ அடுத்து.
என் அக்கா மாமாவை கலாய்ச்சிங்க கற்பம்னு சொல்லி. ஆமாம் ஆமாம், கற்பந்தாண்டா தம்பி நான். கற்பமா அக்கா நீங்கள்? ஆமாடா தம்பி. Are you seriously pregnant? Ah yes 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 yes.
சம்பாதிக்கிறதுக்காண்டி, பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி இதை வச்சே நீங்கள் பணம் சம்பாதிக்க அந்த வரலாறுல இந்த வீராங்கண்ணி பிரியா அப்படின்னு வச்சு வேற போட்டு
3 months. Aunty என்ன சொல்லுங்க. அமித்குமார் ஓய், உன் நம்பர் கேட்டேன்னா என்ன ஆச்சு?
நடிகரை பெரிய நடிகரை போட்டு ஒரு படத்தை எடுத்துருவீங்க. ஐயா, அந்த கமல்ஹாசன் ஐயா பிட் பாக்ஸில் மட்டும் பேசாதீங்கய்யா, தயவுசெய்து மக்களையும் பாருங்கய்யா.
ம் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. அக்கா அக்கா ஹாய் திருச்சி sadhana ஆண்டி. வாங்க வாங்க ராஜேஷ். உன் கணவன்
நான் மக்களுக்காண்டி மக்கள் தான் அப்படின்னு எல்லாம் பேசுறீங்க. பிட் பாக்ஸுக்கு மட்டும் போகாதீங்க, தயவுசெய்து மக்களையும் பாருங்கய்யா. வெளிநாட்டுல
அனைவரும் டாபர் மாமா என்று கூப்பிடுகிறார்கள். கூப்பிடுபவர்கள் மட்டும்தான் டாபர் மாமா.
எல்லாம் பாருங்கய்யா, ஒருத்தன் செத்துட்டானா அடுத்த செகண்டே போய் என்னன்னு பொழப்பவே விட்டு போட்டு வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி ரிமவிங் நக்கு. எவ்வளோ நேரம் மெசேஜ் பண்ணால் ஒரு ஹாய் சொல்ல. விக்னேஷ் கிரஷ்
வருது வேணாம். ஏன்னா பெண்கள் ஒரு வீராங்கனி வரணும் அப்படின்னு நம்ம ஒரு இந்தியாவில் ஆசைப்பட்டு இருக்கோம். ஆனால் வர முடியலையே அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம் இருக்கு. அடுத்த
உன் மூஞ்சி பிச்சைக்காரி மாதிரி இருக்குடி. அப்படியா? சரிடா சரி. ஏ வரண்டா இருடா, ஒரு கிளுகிளுப்பான லைவுக்கு வந்தால் தான்டா நீங்களாம் கரெக்டாக. 40 வயதிற்கு மேல் குழந்தை பிறக்காது என்கிறார்கள். உனக்கு
நாட்டுக்காரன் சிரிக்கிறியா? நடிகர்கள் ஒரு வார்த்தை பேசலைன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கியா. ஏன்னா உங்களுக்காண்டி நாங்கள் இருக்கோம், ஆனால்
55 வயது இருக்கும் குழந்தை பிறக்குமா? கண்டிப்பாக பிறக்கணும். சைடு போகும்.
எங்களுக்காண்டி நீங்கள் இல்லையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கியா. மன்னிச்சுக்கோங்க, நான் தவறாக பேசியிருந்தேன்னா, ஏன்னா மனசில் இருந்ததை நான் சொல்லிட்டேன்.
அக்கா பிச்சை எடுக்கிற வீடியோ போடுங்க. கண்டிப்பாக போகிறேன்டா. ஏற்கனவே பிச்சை தான்டா எடுத்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சலீம் சையத்.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.
சலீம் சையத் நல்லா இருக்கேன்டா தம்பி. அம்மா இவன் விட்டு வேலைக்காரங்க மாதிரியே பேசுகிறாங்கடா அம்மா.